வீராண காரி கதி முன்னோடி பின்னோடி வெங்கட் குறும்புகள் தரும் வீடு பேய்கள் ஏகழுவன் கொலைசாவு கொல்லிவாய் வெம்பேய் கலைதுரத்திப் பேரான சரவண பவா என்னும் மந்திரம் பேசி யுச்சாடனத்தாற் பிடர்பிடித்துக் கொத்தி நகநுதியி னாலுறப் பிச்சிக் கழித்திடுமாம் மாறாத முயலகன் வயிற்றுவலி குன்மம் மகோதரம் பெரு வியாதி வாத பித்தம் சிலேட் பணங்குட்ட முதலான வல்ல பிணிகளை மாற்றியே சீராத ஓராறு திருமுருக திருமுக மலர்ந்தடியர் சித்தத் திருக்கும் முருகன் சிலைகள் உருவிட அயிலை விடு குமர குருபரன் சேவல் திருத்து வசமே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நிறைய பேருக்கு வந்து தீர்க்க முடியாத நோய்கள்னு இருக்கும், சரிங்களா? அந்த நோயாலேயே அவங்க இறந்து கூட போயிட்டு பல நோய்கள் நம்ம பாக்குறோம் இந்த உலகத்துல. அதுல வந்து இவங்க சொல்ற நோய் என்னன்னு பாத்தீங்கன்னா, முயலகன், வயிற்று வலி, குன்மம், மகோதரம், தொழுநோய், வாதம், பித்தம், சிலேத்தம், குட்டம், சரிங்களா? இத்தனை வியாதி வந்து தீர்க்க முடியாத நோய்கள். இது எல்லாமே வந்து தீய கர்மானால வரக்கூடிய நோய்கள். அப்பேற்பட்ட தீய கர்மாவால வரக்கூடிய நோய்கள் அனைத்தையும் இந்த சேவல் கொடி, முருகனின் சேவல் கொடி நம்மளை வந்து காப்பாத்தும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்றாங்க, சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, பைரவர் இருக்காரு இல்லைங்களா? காசி பைரவர்ல நிறைய பேர் போயிருப்பீங்க. அங்க நைட்டு டுவெல் ஓ கிளாக் ஒரு பன்னெண்டு மணிக்கு பூஜை பண்ணும்போது பாத்தீங்கன்னா எல்லா நாயும் ஒன்னா சேர்ந்து பாத்தீங்கன்னா பைரவரை அழைப்பாங்க, கத்துவாங்க. கத்தும்போது சாமி மணி அடிச்சு அந்த ஆரத்தி காட்டும் போது நாய் எல்லாம் சேர்ந்து கத்துவாங்க. அதாவது என்னன்னா, பைரவர் அந்த நேரத்துல வராரு, சுத்தி கோயில்ல சுத்தி கத்துவாங்க. அப்ப அந்த பைரவர்ன்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சிவன் தான். நம்ம சிவனை தான் பைரவர் சொல்றோம் இல்லைங்களா? சிவன் சிவனோட அந்த பைரவர் வந்து என்ன பண்ணுவாராம், அவர் வர வழியில பாத்தீங்கன்னா அத்தனை பேய் பிசாசு நிக்குமா. ஏன்னா சாமி பைரவர் இருந்தாதான் அந்த பேய் பிசாசுங்களாம் நம்மள ஒண்ணும் பண்ண பண்ண முடியாது, சரிங்களா? அதனாலதான் பாத்தீங்கன்னா தெருவுக்கு தெரு நாய் இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாம் பைரவருடைய அம்சம். நம்மள எல்லாம் வந்து காத்து கொள்றது வந்து நம்ம சா சோறு போடுறோமோ இல்லையோ, நம்ம வந்து அதை வெறுக்கிறோமோ அன்பு காட்டுறோமோ, அதையெல்லாம் தாண்டி பைரவராகிய நாய்கள் வந்து தெருவுக்கு தெரு இருந்து வந்து அவங்க வேலையை இன்னைய வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா? நீங்க சாப்பாடு போடுறீங்க, போடல, போட்டா ரொம்ப நல்லது, போடலனாலும் அவங்க அவங்க வேலையை செய்யத்தான் போறாங்க, சரிங்களா? அப்பேற்பட்ட சிறப்புடைய நம்மளுடைய பைரவர், அவர் வர வழியில இருக்க பேயெல்லாம் இத்தனை வகை இருக்கு. என்னென்ன தெரியுங்களா? அதாவது முன்னும் பின்னும் ஓடிக்கிட்டே இருக்குமா. வெய்ய கண்களுடன் பல சேட்டைகள் செய்கின்ற தனி பேய்கள், கழுகுகள். கழுகுகள்னா என்ன? ஒரு இடத்துல பிணம் இருக்குன்னா அந்த கழுகு கொத்தி சாப்பிடும், அந்த கழுகு. கொலைக்கும் சாவுக்கும் காரணமான கொல்லிவாய் கொடிய பேய்கள். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்களாம். இவங்கெல்லாம் வந்து இங்கேயும் அங்கேயும் நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு தெரியல, ஏன்னா நாம வந்து வேற ஃப்ரீக்குவன்சியில் வைப்ரேட் ஆகிட்டு இருக்கும். அவங்க கீழ் உலக ஃப்ரீக்குவன்சியில் வைப்ரேட் ஆகிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் யாருக்கு அடங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பைரவருக்கு அடங்குவாங்க. அப்பேற்பட்ட இப்போ வந்து நம்மளுடைய நம்மளுக்கு வந்து சில நாள் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சில நாள் வந்து கொஞ்சம் டவுன் ஆயிடும். டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி அப்படிலாம் சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ அந்த நாள்ல என்ன ஆயிடும், இவங்கெல்லாம் உள்ள பூந்து வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாட்கள்ல சரவண பவா அப்படின்ற இந்த மா மந்திரம் நம்மளை எல்லா விஷயங்கள்ல இருந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நாய் பத்தி நிறைய என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சிவனுடைய ஒரு அம்சம் வந்து பைரவர். பைரவருடைய அம்சங்கள் தான் பைரவருடைய. நம்ம பைரவர் வந்து ஊருக்கு ஊருக்கு வர முடியாது இல்லைங்களா? அவரே வந்து எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அவருடைய சேனைகள் தான் நம்மளுடைய தெருநாய்கள். தெருவுல இருக்க நாய்ங்க எல்லாமே பைரவர் தான். நீங்க அவங்களுக்கு அவங்கள வெறுக்கிறீங்களோ என்ன பண்றீங்களோ அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா அவங்க அவங்க கடமையை செய்வாங்க. நம்மளால முடிஞ்சது ஒரு பிடி சோறோ கொஞ்சம் தண்ணியோ நாய்க்கு வைக்கும்போது நம்ம வாழ்க்கை தான் நல்லா இருக்குமே தவிர அவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. நீங்க இருக்கிறீங்களோ இல்லையோ அவங்க அவங்க வேலையை செய்வாங்க. இது சத்தியம். மிக்க நன்றி.